துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதி தோங்கும் நிஷ்டையும் கைகூடும் நிமலர் கந்தர் ஷஷ்டி கவசந்தனை அமரர் இடர்தீர அமரம்புரிந்த குமரநடி நெஞ்சே குறி சுற்றியை நோக்க சரவணபவனார் சிஷ்டரு குதவும் செங்கதிர் வேலோன் பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட மயில் செய்யும் மயில் வாகனனார் கையில் வேளால் என்னை காக்க என்று வந்து வர வர வேளாயுதனார் வருக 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 மயிலோன் வருக இந்திரன் முதலா என் திசை மந்திர வடிவேல் வருக வருக வாசவன் மருக வருக வருக நேச குறமகள் நினைவோன் வருக ஆறுமுகம் படைத்த ஐயா வருக நீரிடும் வேளவன் வருக சிரிவேலவன் சீக்கிரம் வருக சரவண பவனார் சடுதியில் வருக ரவண பவச ரரவண பவசரி வீணபவ சரவண வீரா நமோ நம நிபவ சரவண நிற நிற நிறன வசரவணப வருக வருக அசுரர் குடிக்கெடுத்த ஐயா வருக என்னை ஆளும் கையில் பன்னிரண்டாயுதம் பாசாங்குசமும் பரந்த விழிகள் பன்னிரண்டு மிளங்க விரைந்தனை காக்க வேலோன் வருக ஐயுங்கிளியும் அடைவுடன் சவ்வும் உயொளி சௌவும் உயிரையுங்கிளியும் கிளியும் சௌவும் கிளரொளியையும் நிலைவேற்றென் முன் மும் பொிரும் சமுகந்தியும் தனியொழியெவும்வும் குண்டலியாம் சிவ குகந்தி ആറ് മുഖമും മണിമുടി ആറും നീറിടു നെറ്റിയും നീണ്ട പൊരുവമും പന്നിരു കണ്ണും പവളച്ചെവായും നന്നെറിറ്റിയ നവമണി ചുറ്റിയും ഈരാറ് സെവിയ ഇലകു കുണ്ടലമും ആറു തൻപുയതഴകിയ മാർബിൽ പല ഭൂഷണമും പതകമും തരിത്ത് നന്മണി പൂണ്ട നവരത്നമാലയും ഉപ്പുരി നൂലും മുത്തണി മർബും செப்பழகுடைய திருவையிருந்தியும் துவண்ட மருங்கில் சுடருளி பட்டும் நவரத்னம் பதித்த நற்சீராவும் இருதொடையழகும் இணைமுழந்தாளும் ತಿರುವನಿಲ್ ಸಿಲಂಬಲಿ ಮುಳಂಗ. ಶೇಖ ಶೆ ಘಣ ಶೆ ಘ ಮೊಘ ಮೊಹ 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 ಮೊಗ ಮೊಘ ಮೊಘನ ನಾಗ ನಗ ನಾಗ ನಗ ನಾಗನ ಡಿ ಗುಣ ಡಿ ಗುಣ ಡಿ ಗುಣ ಡಿ ಗುಣ ರಾ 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 ರಾರಿ ಡು ಡುಗು ಡಿಗು ಂಗು ಡಿಂಗು விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவேல் முந்து எந்தனையாளும் ஏரக செல்வ மைந்தன் வேண்டும் வர மகிழ்ந்துதவும் லாலா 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 வேஷமும் லீலா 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 வினோதனன்று உன் திருவடியை உறுதி என்றென்னும் என் தலை வைத்து இணையடி காக்க என்னுயிர் குயிராம் இறைவன் காக்க பாலனை காக்கடியேன் வதனம் அழகுவேல் காக்க பொடி புனை நெற்றியை புனித வேல் காக்க கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க செவி இரண்டும் வேலவர் காக்க நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க பேசிய வாய்தனை பெருவேல் காக்க முப்பத்திருப்பல் முனைவேல் காக்க செப் பியனாவை செவ்வேல் காக்க கண்ணமிரண்டும் கதிர்வேல் காக்க என் நிலங்கழுத்தை இனியவேல் காக்க மார்பை ரத்ன வடிவேல் காக்க சேரில முலைமார் திருவேல் காக்க வடிவேல் இருதோல் வளம்பெற காக்க பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க பதினாறும் பருவேல் காக்க வெற்றிவேல் வயிற்றை விளங்கவேல் காக்க சிற்றிடையழகுற செவ்வேல் காக்க நாணாங்கயிற்றை நல்வேல் காக்க ஆண் பெண் குறிகளை அயில்வேல் காக்க பிட் வட்டம் இரண்டும் பெருவேல் காக்க வட்ட குதத்தை வடிவேல் காக்கனைடை இரண்டும் பருவேல் காக்க கணைக்கால் முழந்தால் கதிர்வேல் காக்க ஐ விரல் அடியினை அருள்வேல் காக்க கைகளும் கருணைவேல் காக்க முன் இரண்டும் முரண்வேல் காக்க பின் கையிரண்டும் பின்னவளிருக்க நாவில் சரஸ்வதி நற்றுணையாக நா கமலம் நல்வேல் காக்க முப் பால் நாடியை முனைவேல் காக்க எப்பொழுதும் என்னை எதிர்வேல் காக்க அடியேன் வசனம் அசைவு நேரம் கடுகவே வந்து கனகவேல் காக்க வரும்பகல் தன்னில் வஜ்ரவேல் காக்க அரையிருள் தன்னில் அணையவேல் காக்க ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க தாமதம் நீக்கி சதுர்வேல் காக்க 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 கனகவேல் காக்க பார்க்க பார்க்க பாவம் பொடிபட காக்க காக்க கனகவில் காக்க நோக்க நோக்க நொடியினில் நோக்க தாக்க தாக்க தடையற தாக்க பார்க்க பார்க்க பாவம் பொடிபட பில்லி சூனியம் பெரும் வல்ல அகல வல்ல பேய்கள் அல்லல் படுத்தும் அடங்கா முனியும் பிள்ளைகள் தின்னும் புழக்கடை முனியும் கொல்லிவாய்ப் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தொடரும் பிரமராட்சதரும் அடியனை கண்டால் அலரிகலங்கிடிகாட்டேரி துன்ப சேனையும் எல்லினும் இருட்டிலும் எதிர்படும் மன்னரும் கனபூசை கொள்ளும் காளியோடனை வரும் விட்டாங்காரரும் இது பல பேய்களும் தண்டியக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடி விழுந்தோடிட ஆனை அடியினில் அரும்பாவைகளும் பூனை மயிரும் பிள்ளைகள் என்பும் நகமும் மயிரும் நீள்முடி மண்டையும் பாவைகளுடனே பல கலசத்துடன் மனையில் புதைத்த வஞ்சனை தனையும் ஒட்டிய செருக்கும் ஒட்டிய பாவையும் காசும் பணமும் காவுடன் சோறும் ஓது மஞ்சனமும் ஒரு வழி வழிபோக்கும் அடியனை கண்டால் அலைந்து கொலைந்திட மாற்றார் வஞ்சகர் வந்து வணங்கிட கால துதாளனை கண்டால் கலங்கிட அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டிட வாய் வீட்டலறி மதி கேட்டோட படியினில் மோ பாச கயிற்ற்றால் கட்டுடனங்கம் கதறிட கட்டு கட்டி உருட்டு கால்கை முறிய கட்டு கட் கதறி கட்டு முட்டு முலிகள் பிதுங்கிட செக்கு செக்கு செதில் செதிலாக சொக்கு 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 குத்து குத்து கூர்வடி வேளால் பற்று பற்று பகல பகலவன் தணலறிணலெரி தணலெரி தனலதுவாக விடுவிடு வேலை ஓட புலியும் நரியும் புன்னரி நாயும் எலியும் கரடியும் இனித்தோ ோட தேளும் பாம்பும் செய்யான் பூரான் கடிவிட விஷங்கள் கடித்துயரங்கம் ஏரிய ஏறிய விஷங்கள் எளிதுடன் இறங்க ஒளிப்புஞ்சுழுக்கும் ஒருதலை நோயும் வாதம் சைத்தியம் வலிப்பு பிட்டம் சூளை செய்யம் குன்மம் சொக்கு சிரங்கு குடைச்சல் சிலந்தி குடல்விருதி பக்க பிளவை படர்தொடைவாளை கடுவன் படுவன் கைத்தால் சிலந்தி பற்குத்தரனை பருவறையாப்பும் எல்லா பிணியும் எந்தனை கண்டால் நில்லாதோட நீ என கருள்வாய் உலகமும் என குறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்கா மண்ணாளரசரும் மயுந்தூரவாகவும் உன்னை துதிக்க உன் திருநாமம் சரவணபவனே பவனே திரிபுரபவனே பவனே பரிபுரபவனே பவனே அரிதிரு மருகா அமராவதியை காத்து தேவர்கள் கடும் சீரை விடுத்தாய் கந்தா குகனே கதிர்வேலவனே கார்த்திகை மைண்டா கடம்பா கடம்பனை இடும்பனை அழித்த இனிய வேல் முருகா தனிகா சலனே சங்கரன் புதல்வா கதிர்காமத்துறை கதிர்வேல் முருகா பழனி பதிவாள் பாலகுமாரா ஆவினன் குடிவாள் அழகிய வேலா செந்தின்மா மலையுறும் செங்கல்வராயா சமராபுரிவாள் சண்முகத்தரசே காரார் குழலால் கலைமகள் நன்றாய் என்னாவிற்க யானுனை பாட என்னை தொடர்ந்திருக்கும் எந்தை முருகனை பாடினேன் ஆடினேன் பரவசமாக ஆடினேன் ஆடினேன் ஆவினன் போதியை நேசமுடன் யான் நெற்றியில் அணிய பாச வினைகள் பற்றது நீங்கி உன் பதம் பெறவே உன்னருளாக அன்புடன் ரட்சி அன்னமும் சொர்ணமும் மத்தாக வேலாயுதனார் சித்தி பெற்றடி சிறப்புடன் வாழ்க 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 மயிலோன் வாழ்க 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 வடிவேல் வாழ்க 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 மலை குரு வாழ்க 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 மகளுடன் வாழ்க வாழ்க வாரணத்துவசம் வாழ்க வாழ்க என் வறுமைகள் நீங்க எத்தனை குறைகள் எத் எத்தனை பிள்ளைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்யணும் பெற்றவன் குரு பொறுப்பது உன் கடன் பெற்றவள் குரமகள் பெற்றவளாமே பிள்ளையன் தன்பாய் பிரியமழித்து மைந்தன மணமகிழ்ந்தருளி தஞ்சமென்றார் தலை திட அருள்சை கந்தர் ஷஷ்டி கவசம் விரும்பிய பாலன் தேவராயன் பகர்ந்ததை காலையில் மாலையில் கருத்துடன் ஆளும் சாரத்துடன் அங்கம் துலக்கி நேசமுடன் ஒரு நினைவதுவாகி கந்தர் ஷ்டி கவசம் இதனை சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் முப்பத்தாறு கொண்டு ஓதிய செபித்து உகந்து நிரணிய அஷ்டதி கொள்ளோர் அடங்கலும் வசமாய் திசை மன்னர் என்மர் சேர்ந்தங்கருழுவர் மாற்றவர் எல்லாம் வந்து வணங்குவர் நவகோள் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் நவமதன் எனவும் நல்லெழில் பெறுவர் எந்த நாளும் ாய் வாழ்வரு கந்தற்கை வேளாங் தடியை வழியாய் காண மெய்யாய் விளங்கும் விழியால் காண வெருண்டிடும் பேய்கள் பொல்லாதவரை பொடி பொடியாக்கும் நல்லோர் நினைவில் நடனம் புரியும் சர்வ சத்துரு சங்கார தடி அறிந்தனதுள்ளம் அஷ்டலட்சுமிகளில் வீரலட்சுமிக்கு விருந்துணவாக சூரபத்மாவை பத்மாவை துணி கை அதனால் இருபத்தேழ்வர்க்கு உவந்த முதலித்த குருபரன் பழனி குன்றினில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி எனை தடுத்தாட்கொள்ளு என்றனதுள்ளம் மேவிய வடி பொறும் வேலவா போற்றி தேவர்கள் சேனாபதியே போற்றி குரமகள் மனம் மகிழ் கோவே போற்றி திறமிகு திவ்ய தேகா போற்றி இடும்பாயுதனே இடும்பா போற்றி கடம்பா போற்றி கந்தா போற்றி வெற்றி புனையும் வேளே போற்றி உயர்கிரி கனக சபை கோரரசே நடமிடுவாய் மலரடி சரணம் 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 சரவண பவவும் சரணம் சரணம் சண்முகா சரணம் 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 வேல் முருகனுக்கு அரோகரா வீரவேல் முருகனுக்கு அரோகரா